புள்ளம்பாக்கத்தில் தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் C S I வாலாஜாபாத் குருசேகரம் சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயம் திறப்பு விழா மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் புள்ளம்பாக்கத்தில் தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் சிஎஸ்ஐ வாலாஜாபாத் குருசேகரம் சார்பில் இறை ஒப்படைப்பு விழா சிஎஸ்ஐ சென்னை பேராயம் பொறுப்பு பேராயர் சர்மா நித்யானந்தன் தலைமையில், சிறப்பு அழைப்பாளராக பேராய உபத்தலைவர் ஜெயசீலன் ஞானாதிக்கம், பேராய செயலாளர் அகஸ்டின் பிரேம்ராஜ், பேராய பொருளாளர் சாமுவேல் கொர்னேலியசு ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயம் திறப்பு விழாவும், அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆலயத்தை கட்டிக் கொடுத்த திருச்சபை உறுப்பினர்கள், குருசேகர குழு மற்றும் கட்டிடக்குழு உறுப்பினர்கள், ஆலத்தூர் சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயம் குருசேகர தலைவர் ஜான் கிறிஸ்டோபர், குருசேகர செயலாளர் சீமோன் அற்புதம் ஜான்சன், குருசேகர பொருளாளர் பீட்டர் ஜான் செல்வராஜ், ஜான்சன் ஜெபக்குமார், தெற்கு வட்டார தலைவர் ஜான் விக்டர்ராஜ், குருசேகர செயலாளர் ஜான் வில்சன், சபை ஊழியர் ஜெனித்குமார், குருசேகர தலைவர் ஆலிஸ் மெட்டில்டோ, குருசேகர பொருளாளர் ஹென்றி பால், குருசேகர குழு உறுப்பினர்கள், மூப்பர் மற்றும் இறைமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாம மகிமைக்கென்று இந்த தேவாலயத்தின் முதற்கல்லிலிருந்து இதை நாங்கள் திறந்து வைக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் இயேசுவுக்கே.
அங்கே எழும்படி அன்போடு.
கிறிஸ்துநாதர் ஆலயத்தின்
சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும். யாக்கோபின் தேவனே.
திரு மேஜை, candle stand, offering plate, bags,
ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார்.
stand, wall clock, pedestal, fan, wireless, altar table cross, tube light.